கையில அவ்வளோ பெரிய துப்பாக்கி வச்சுட்டு போலீஸ்காரரு சும்மா கெத்தா நிக்கிறாரு. பாம்பன் ரயில் பாலத்துக்கு தான் துப்பாக்கி ஏந்திய மூன்றடுக்கு போலீசார் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. நம்ம நாட்டுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இன்னும் கொஞ்ச நாள்ல வருது. ஸோ நாடு முழுக்க கோலாகலமான செலிப்ரேஷன்லாம் இருக்கும். அண்ட் இதை அடுத்து தமிழகத்துல இருக்கிற முக்கியமான இடங்கள்ல போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபட்டுட்டு வராங்க. அண்ட் நம்ம நாட்டுல ரொம்ப முக்கியமான இடங்கள்ல ஒண்ணு இந்த பாம்பன் ரயில் பாலம். இதை நான் சொல்லியே ஆகணும், நீங்க அவ்வளோ அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த பாம்பன் ரயில் பாலத்துடைய அழகை நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். பழமை வாய்ந்த நூற்றாண்டுகளை கடந்து கம்பீரமா நிக்கிற இந்த பாம்பன் ரயில் பாலத்துக்கு துப்பாக்கி ஏந்திய மூன்றடுக்கு போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம போலீசார் பாம்பன் ரயில் பாலத்துடைய மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, பக்கவாட்டு சுவர் இந்த மாதிரி இடங்கள்ல தீவிர சோதனையிலையும் ஈடுபட்டாங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.